வணக்கம் நண்பர்களே. ஜேசிபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிஎஸ் ஃபைவ் வண்டி வந்துருச்சு. வண்டியை பார்க்கும்போது எல்லாமே அருமையாக இருக்குது. சைலன்சரில் புகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லைங்க, சவுண்டே இல்லை, கார் மாதிரி தான் இருக்குது. அருமையாக அட்டகாசமாக இருக்குது. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி புது வண்டியோட விலை வந்து முப்பத்தொம்போது லட்ச ரூபாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து மினிமம் ஜேசிபி ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா, அந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை உயர்த்தியிருக்காங்க. ஏன்னா நாற்பது லட்ச ரூபா போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மணிக்கு ஓட்டுறதுங்கிறதே கம்மி தான். முதல் இருந்ததுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அடுத்து வண்டி எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து முப்பத்தொம்பது லட்சத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஆஃபரில் பொருளாவோ இல்லை இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு இதை சிறப்பு திட்டங்களை உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. லைஃப் டேக்ஸோடு வந்துடுதுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்மோக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஏர் டூம்லாம் வேறு ஒரு ஆல்டர்லாம் பண்ணி ஸ்மோக்கை வந்து குறைச்சிருக்காங்க. இனி வரும் காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே வண்டியெல்லாம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு காலங்கள் எல்லாமே வந்து பிஎஸ் ஃபைவ்க்கு மேலே தான் வண்டியே இருக்குங்க. அந்த ஸ்மோக் அப்படிங்கிறத இப்போ பிரச்சனையிலிருந்து குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியோட மாடலை வந்து குறைச்சிக்கிட்டே போயிடுவாங்க. பிஎஸ் ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி தான் வருங்க. இதனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வருங்காலங்களில் தான் தெரியும். இப்போ மார்ச் இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா புது வண்டி வர வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆக்சிலேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்லாம் அந்த ஆமை முயல் பட்டன்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் லிவரே கொடுத்துட்டாங்க. வண்டியை பார்த்தா நல்லா அருமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மினிமம் சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். இன்றைக்கி கை கை முதலீடுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் டியூவாக கட்ட வேண்டியதே பார்த்திங்கன்னா மாதத்துக்கு எண்பதாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்குங்க. மாதம் எண்பதாயிரரூவா ப்ளஸ் வந்து ஆப்ரேட்டருக்கு சம்பளம் ஒரு முப்பதாயிரரூவா முப்பத்தையாயிரரூவா கொடுப்பீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீசல் செலவு இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மினிமமாக வண்டி ஓட்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். கம்மியாக ஓட்டினீங்க அப்படின்னா உங்களால் டியூ கூட கட்ட முடியாதுங்க. இதுதான் என்னோடய சூழ்நிலை. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்ருக்கீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களோட வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் சொல்லுங்கள்.
இப்போ தான் சவுண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஃபைனான்ஸ் தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். விற்பனைக்கும் கூப்பிடலாம். வண்டி உங்களை வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க. ஃபைனான்ஸ் வசதி வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க.
ஓ, இப்போ அந்த முயலாம பட்டன்லாம் எடுத்துட்டீங்க, கை மாதிரி கொண்டாந்துட்டீங்க.
இன்றைக்கி ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் வேணும் அப்படின்னா மினிமமே வந்து பார்த்திங்கன்னா சிபில் இருக்கக்கூடாது.
முதல்ல அந்த
ஆல்ரெடி லோன் எடுத்து கட்டாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காது.
ஆ இல்லை, அது அந்த முயலாம பட்டனை விட இது அது பெஸ்ட்டு தான் இது.
ஜாமீன் போட்டிருக்கீங்க, ஜாமீன் போட்டுனவர் கட்டின கட்டாமல் விட்டாலும் உங்களுக்கு லோன் கிடைக்காது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது.
அதான் அதான் பட்டனே இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பார்ப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஆக்சிலே ஆக்சிலேட்டர் வந்து சென்சாருங்களா அது?
Thank you நண்பர்களே. கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆக்சிலேட்டர் பெடல் வந்து சென்சாரு, கேபிள்லாம் இல்லை.
கேபிள் அந்த சென்சர்
வண்டி சவுண்டே உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். தெரியுது தெரியுதுங்க, கார் மாதிரி தான் இருக்குது.
வண்டி ஆயிட்டு
அவ்வளோதான் இல்லைன்னு சொல்லுங்க.
ரூல்ஸ்லாம் நல்லா கொடுத்துருக்கீங்க. வண்டி தெரிக்கிற அளவுக்கு பின்னாடி நல்லா
எம்போசி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ எம்போசி இல்லையா, நீ ஆயில் இல்லையா? ஆயில் இல்லையா? ஆயில் நம்மளுக்கு கொஞ்சம் கூட வரும். ஜிஎஸ்டி எல்லாம் சேர்ந்து வரும். வெளியே எடுத்தா கம்மியாக வரும்.
மூணாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா.
கம்மியாக வரும்.
இல்லைன்னா தமிழ்நாடு போகலாம்.
தமிழ்நாடுல எம்ஆர் எம்ஆர்ல இல்லாத மார்க்கெட்டில் எக்ஸஸ் நல்லா வரும்.
கம்மி தான்
ஒரு மிஷின் இல்லாத மாதிரி வருது அப்படின்றாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. அவரு கொடுத்தாருங்க. ஆர்பிஎம் ஆர்பிஎம் ஆயிரத்தி ஆர்பிஎம் ஆயிரத்தி நானூத்தி நானூத்தி நாற்பது. அதனால தான் உங்களுக்கு மைலேஜ் வரும்.
ஏ ஏன் ஃப்ரண்ட் பைக் ஸ்லோவாக போகுது? ஸ்லோவாக ஏன் தெரிக்குதுண்ணே? அவ்வளோதானா?
இல்லைங்க, பார்க்கறது தெரியுங்க. ஹைட்டு ரொம்ப கொடுத்தோம்னா நம்ம வந்து ஆடியோ பண்ண முடியாதுங்களா? ஒரு அடி சேர்த்து போட்டு அது எக்ஸ்ட்ரா வண்டி அது
அதுக்கு மேலே என்ன அரை சேர்த்து போனோம்னா அரை அரை சர்வீஸ்
இல்லை, ஃப்ரண்ட் பக்கெட்டு நம்ம கிரேஸ் கொடுத்தாலும் அதை எடுத்துக்க மாட்டேங்குதுங்களா?
இல்லை,
கம்மியாக ஸ்லோவாக தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது.
நூறு சர்வீஸ் அப்புறமா தான் உங்களுக்கு என்ன.
ஓ அப்படிங்களா? ம்.
நீங்கள் வண்டி ஆன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா புகை வெளியே போகிறது கண்ணுக்கே தெரியாது.
இதில் உங்களுக்கு அந்த ரெட் ஸ்மோக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் வராதுங்களா?
ஸ்மோக் வெளியே போகிறது கண்ணுக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
நம்ம பிஎஸ்ஒய் நாம்ஸ் படியே என்னென்னா புகை வந்து வெளியே போகிறது அந்த கார்பனோட இதை குறைக்கணும் சொல்லிட்டு அதுக்குள்ளே தான் உள்ளே வந்து டிஎல்எஃப் ஃபில்டர்னு கொடுத்துருக்காங்க.
குறைக்கணும்.
நம்ம ட்ரெயின் கூட மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ.
இந்த சிஸ்டம் உள்ளாரோட.
ஓஹோ ஹோ. அண்ணா ஆப்ரேட்டரை பானட் பற்றி கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கிறேன் பார்க்கலாம்.
ஆனா
பானட்டு பானட்டு
இருங்க இருங்க இருங்க.
அண்ணா இருக்கா வாங்க. ஓ ஓ, ஓ,
இதான் அப்புறம் ரோப் இருக்கு இல்லைங்களா?
ஓ இந்த இதுதான் அதுக்கு அந்த இது இங்கே ஏர்டோம் வந்துடுதுங்களா இல்லை?
ஆமாம், அதுதான் ஏடிஎஸ்.
ஓகே.
ஆப்ரேட்டர்
ஓஹோ.
ஆ லேடிஸு இப்படி சைடில் டேங்க்
இது வந்து டிரான்ஸ்மிஷன் கூலர் இருக்கு. இது என்ன இருக்குன்னா ட்ர இல்லை ஹைட்ராலிக் கூலர்னு நினைக்கிறேன்.
ரேடியேட்டர்.
இது வந்து பம்பு.
ஆமாம்,
பம்பு இங்கே கொண்டு வந்துட்டாங்க
உள்ளே இருக்கும், முன்னாடி தள்ளி கொடுத்துட்டாங்க.
சார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும்தான் பம்பு இங்கே வந்திருக்கா, இல்லை இருபத்தி நாலுல இல்லை? இல்லை
இருபத்தி நாலு உள்ள போயிருக்கோம். இது வந்து தவிர்த்து ஒரு வசதியாக
ஓஹோ.
இதுதான் ஆப்ரேட்டர் ஒன்று ஏறிக்கிட்டா.
உங்களுக்கு மேலும் இதை பற்றி ஏதாவது புது வண்டியை பற்றி அப்டேட் வேணும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும்.
சொந்தக்காரர்.
கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, thank you நண்பர்களே. நன்றி, வணக்கம்.